வணக்கம். நான் ஆதிசிவன். திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்பது மூத்தவர்கள் மொழி. அந்த வகையில் நமது ஏஐஎஃப்எம் முதன்முதலில் பதிவு செய்த ஒலிப்பதிவு சிவபுராணம். சகோதரி தமிழரசி மிகவும் பொறுப்புடன் பொறுமையாக சிவபுராணத்தை படித்துள்ளார். ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்கள் நெஞ்சில் பதியும்படி கூறுகிறார். உங்கள் குழந்தைகள் மனப்பாடமாக ஒப்பிக்கும் அளவுக்கு இந்த பாட்டினை அடிக்கடி போட்டுக் கொடுக்க வேண்டுகிறோம். பாடலுக்கு செல்லலாம். வணக்கம்.
சிவபுராணம். நமச்சிவாய வாழ்க. நாதன் தாழ் வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ் வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தன் அடி வெல்க. பிறப்பு அறுக்கும் பிணிங்கன் தன் பேய் கழல்கள் வெல்க. புறத்தார்க்குச் சேயோன் தன் பூம் கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள் மகிழும் கோன் கழல்கள் வெல்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி. எந்தை அடி போற்றி. தேசன் அடி போற்றி. சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி. மாய பிறப்பு அறுக்கும் மன்னன் அடி போற்றி. சீர் ஆர் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்து எய்தி எண்ணுதற்கு எட்டா எழில் ஆர் கழல் இறைஞ்சி விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கு ஒளியாய் எண் இறந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர். பொல்லா வினையேன் புகழும் ஆறு ஒன்று அறியேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகம் ஆகி பறவையாய் பாம்பு ஆகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான்.
மெய்யே உன் பொன் அடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரம் ஆய் நின்ற மெய்யா விமலா விடை பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் இயமானன் ஆம் விமலா போய் ஆயின எல்லாம் போய் அகல வந்தருளி மெய்ஞானம் ஆகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே. அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல் அறிவே. ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்து உலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில். நாற்றத்தின் நேரியாய் சேரியாய் நனியானே. மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. கறந்த பால் கன்னலொடு நெய் கலந்தாற் போலச் சிறந்து அடியார் சிந்தனையுள் தேன் ஊறி நின்று பிறந்த பிறப்பு அறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்கள் ஓர் ஐந்து உடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்து இருந்தாய் எம்பெருமான். வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி புறம் தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலன் ஐந்தும் வஞ்சனையைச் செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பு ஆகி கசிந்து உள் உருகும் நலம் தான் இலாத சிறியேற்கு நல்கி நிலம் தன் மேல் வந்தருளி நீள் கழல்கள் காட்டி நாயின் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயின் சிறந்த தயா ஆன தத்துவனே. மாசு அற்ற சோதி மலர்ந்த மலர்ச் சுடரே. தேசனே தேன் ஆரமுதே சிவபுரனே. பாசம் அம் பற்று அறுத்து பாரிக்கும் ஆரியனே. நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெரும் கருணை பேர் ஆரே. ஆரா அமுதே அளவு இலா பெம்மானே. ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே. நீராய் உருக்கி என் ஆர் உயிர் ஆய் நின்றானே. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம் சோதியனே. துன் இருளே தோன்றா பெருமையனே ஆதியனே. அந்தம் நடு ஆகி அல்லானே. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டு உணர்வார் தம் கருத்தின் நோக்கு அரிய நோக்கே. நுணுக்கு அரிய நுண் உணர்வே. போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே. காக்கும் எம் காவலனே. காண்பு அரிய பேர் ஒளியே. ஆற்று இன்ப வெள்ளமே. அத்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுடர் ஒளி ஆய் சொல்லாத நுண் உணர்வாய். மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்து அறிவு ஆம். தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்று ஆன உன் ஆரமுதே. உடையானே வேற்று விகார விடக்கு உடம்பின் உள்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரணே. ஊ என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய் கெட்டு மெய் ஆனார். மீட்டு இங்கு வந்து வினை பிறவி சாராமே. கள்ளப் புல குரம்பை கட்டழிக்க வல்லானே. நள் இருளில் நட்டம் பயின்று ஆடும் நாதனே. தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே. அல்லல் பிறவி அறுப்பானே. ஊ என்று சொல்லற்கு அரியானைச் சொல்லி திருவடி கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவன் அடிக்கீழ். பல்லோரும் ஏத்த பணிந்து ஓம் நம சிவாய.
என்னே ஆனந்தம்! திருவாசகம் ஒரு வாசகம் போதும் உருகும் நெஞ்சம். நமது ஏஐஎஃப்எம் ஆன்மீகக் கடலை அலைபோல அள்ளிக் கொடுக்க உள்ளது. நீங்கள் அறிந்தது அறியாதது எல்லாம் இனிக்க இனிக்க காதில் ஒலிக்க உள்ளது. சந்திப்போம். அன்புடன் உங்கள் ஆதிசிவன். வணக்கம்.